Taste Daily.
திமுக ஜென்ரலாவே இங்க நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிசம் அதிகமாக இருக்கும்.
இது ஒரு நெரட்டிவா நீங்க செட் பண்றது தானே இது.
இது சார், இந்த narrative not coming from us, ஏடிஎம்கேல இருந்து வரது கிடையாது. இந்த ஒப்பீனியன் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட இருந்து வருது. நான் சொல்வது தவறான தகவல் கொடுத்தா, ஏன்னா இந்த திமுக அரசு எல்லாத்து மேலேயும் கேஸ் போடும். இது வரைக்கும் இந்த கஞ்சா கேஸ்ல பிடிபட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த பிடிபட்டவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கும் மேலானவர்கள் திமுகவோடு தொடர்புடையவர்கள். ஆனா எல்லா கேஸ்லயும் என்ன அப்படின்னீங்கன்னா, டைரக்டா அந்தந்த திமுக அந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு கேஸ்லயும் போய் இன்டர்ஃபியர் ஆகுறாங்க. அதுதான் உண்மை. தானா முன் வந்து ஏன் எடுக்கிறாங்க?
இல்ல, சிலர் தப்பு பண்ணிருக்காங்க, இல்ல மறுக்க முடியாது.
உங்களோட இன்வெஸ்டிகே
சில காவலர்கள் தப்பு பண்ணியிருக்காங்க, அதை மறுக்கவே முடியாது. அதை காரணமா வச்சு காவல்துறைக்கு அந்த அந்த தகுதி இல்லையா? அந்த கேஸை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு திறமை இல்லையா அவங்களுக்கு?
காவல்துறை அப்படிங்கிறது ஸ்டாலின் ஆட்சிக்கு முன், ஸ்டாலின் ஆட்சிக்கு பின் அப்படின்னு அதை நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு சார்.
இப்ப நீங்க சொல்றது போல அண்ணா நகர் சிறுமியை வந்து சிபிஐ வழக்கு மாத்த விடாம தடுக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்களே, இப்போ அதிமுக ஆட்சி இருந்தா அதே பாயிண்ட் தான் நீங்க சொல்லுவீங்களா நீங்க? அப்ப காவல்துறை வந்து சரியா செயல்படும், காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்ற கேள்வி இதே இப்ப பேசக்கூடிய நீங்க பேச மாட்டீங்களா?
சார் இது இல்ல, நீங்க வந்து அதான் நான் சொல்றேன், இது ஸ்டாலினோட இந்த திமுக ஆட்சி காலத்துல உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வீடு இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கஞ்சா யூஸ் பண்றோம். அப்பன் டாஸ்மாக்கு அடிமையா இருக்காருன்னா அந்த வீட்டுல இருக்கிற ஒரு ஆம்பளை பையனோ ஈவன் கேர்ள்ஸ் பொம்பளை பிள்ளைங்க கூட கஞ்சா சாப்பிட்றாங்க. இது இன்னைக்கு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தலையாய பிரச்சனை. இப்ப நீங்க இந்த டேட்டா எடுத்ததுல கூட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் பிளேசஸ்ல இருக்காது, நைன்த் பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது ஒரு ரிவெஞ்சா தான் இல்ல?
ஒருவேளை இந்த
ஆம்ஸ்ட்ராங் வழக்குல கூட ரிவெஞ்சுன்ற மாதிரி தான் அந்த இந்த பாயிண்ட் நகர்கிட்டு இருக்காது.
இல்ல அது அது போலி
இந்த இல்ல இந்த வழக்குல கூட, இப்ப நெல்லை வழக்குல கூட அது ஒரு ரிவெஞ்சா தான் எடுத்திருக்கிறாங்க.
ம் சரி, இப்ப எல்லா
வந்தவங்க அட்வொகேட் அந்த லோகோ போட்ட வண்டியில தான் உட்கார்ந்திருந்ததாகவும் அந்த செய்தி குறிப்புல நம்மளால பார்க்க முடியுது.
அதாவது எல்லா வழக்குக்கு பின்னாடியுமே ரிவெஞ்ச் இருக்கும்.
சித்தாந்த அடிப்படையில நீங்களும் அந்த சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம் தான் நீங்களும்.
இல்ல, அதாவது பார்ப்பன வெறுப்பு அப்படின்றதுன்னா நீங்க என்னோட மெமரி is correct.
என்ன அடிப்படையில நீங்க அதை மையப்படுத்துறீங்க? இங்க யாரும் வாழக்கூடாதுன்னு சொல்லல, நாட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லல, பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லல.
இல்ல இல்ல நீங்க வாழ் வாழக்கூடாதுன்றத விட இவங்க இருங்க இருங்க நீங்க சொல்லுங்க முடியுங்க.
இல்ல இவ்வளவு விஷயம் எதுவுமே சொல்லாத ஒரு கட்சியை நீங்க இப்படி சொல்லக்கூடாதுல்ல.
அதாவது இவங்க ஃபர்ஸ்ட் பதவி ஏற்கிறார்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக IT wing பொறுப்பாளர் nachiyal suganthi அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம், மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம். இந்த வருஷத்தோட இறுதியில இருக்கிறோம்.
இறுதியில இருக்கும்.
உங்களை சந்திப்பதில் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. கேள்விகள் எப்படி இருக்கும்னு தெரியல, தொடருங்கள்.
அதாவது திமுக ஆட்சியில பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி பல இடங்கள்ல கேட் கேட்கப்பட்டு இருக்கு. பல அரசியல் விமர்சகர்கள் இதை பற்றி பேசுறாங்க. நான் அந்த கேள்வி நான் முன் வச்சிடுறேன். அதோட சேர்த்து இன்றைய தலைப்புச் செய்தியாக ஏழாவது முறையாக மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான செய்தியோட நம்ம இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கலாம்.
மொதல் வந்து அந்த பெண்கள் பாதுகாப்பு அந்த விஷயத்துக்கு வந்தாங்க. இந்த அரசு ஆட்சி அமைச்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சியில் பக்கத்தில் கனியாமூர்னு ஒரு ஊரில் அந்த பொண்ணு ஸ்ரீமதினு ஒரு குழந்தை இதானது.
ம் ஆமாம், சரி.
அது இன்ன வரைக்கும் அந்த இவங்களோட ஆட்சியே முடிய போது அந்த வழக்குக்கான நீதி அப்படிங்கிறதும் அந்த இறந்த குழந்தையோட நீதி என்னங்கிறது இன்ன வரைக்குமே தெரியல. இப்போ இந்த அரசு வந்து மிக அலட்சியமாக கையாண்ட ஒரு வழக்கு அப்படின்னா அது வந்து ஸ்ரீமதியோட வழக்கு. இரண்டாவது வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உச்சநீதிமன்றம் இது வரைக்கும் தமிழ்நாட்டோட ஹிஸ்டரியில் இப்படி நடந்திருக்கான்னு தெரியல, யாருடைய ஆட்சியிலையும், கருணாநிதி ஆட்சியில கூட இப்படி வந்து உச்சநீதிமன்றம் போய் ஒரு கேஸு, அப்புறம் உச்சநீதிமன்றம் நீங்கள் இப்படிலாம் இந்த கேஸை விசாரிக்கணும் டைரக்ஷன் கொடுத்தது எங்கே இருக்குமான்னு தெரியல. உச்சநீதிமன்றத்துக்கு அந்த சிறுமியின் வழக்கு, அண்ணா நகர் சிறுமியோட வழக்கு, பத்து வயசு குழந்தை அது, அந்த குழந்தைய ரேப் பண்ணிடுறாங்க.
ஆ
அந்த குழந்தைய ரேப் பண்ணன்னு கேஸ் கொடுக்க போன அம்மா அப்பாவை அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தாக்கியிருக்காங்க. அதுதான் வழக்கே. பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்பட்டவங்க
நம்ம யாரை அடிக்கிறோம்? விக்டீம் அடிக்கிறோம். விக்டீமோட பேரண்ட்ஸை பதிவு செய்ய போனவங்களை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு கேட்டப்போ போனவங்க மேல நம்ம வந்து தாக்குதலுக்கு ஆளாக்கும். அப்போ அந்த வழக்கு தான்
இல்லை, கூடுதலா யார் முன்னாடி தாக்குறாங்கன்றது இருக்கு. பாதிப்பை ஏற்படுத்தினவரை பக்கத்துல வச்சுட்டு
ம் யா பாதிப்பை ஏற்படுத்தினவனோட இது பண்றாங்க. அப்படின்னா இந்த அசிங்கமெல்லாம் ஸ்டாலினோட திமுகல தான் இந்த இந்த மாதிரி ரொம்ப, அதாவது போலீஸோ போலீஸ் வந்து அவரோட கண்ட்ரோல்லையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு வர்ஸ்ட் சுச்சுவேஷன் இங்க நடக்குது. அப்போ அந்த பத்து வயசு சிறுமிக்கு நீங்க வந்து, அதுவும் என்ன கேஸ், சாதாரண கேஸ் கூட கிடையாது, ஒரு பத்து வயசு குழந்தைய வந்து நம்ம ரேப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்கேஸ் இந்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பாஜக ஆள்ற ஸ்டேட்ல நடந்துருச்சுன்னா இங்க இருக்க அறிவுஜீவிகள்லாம் பொங்குவாங்க. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, எதுவுமே இங்க பேசப்படலை. அப்ப என்ன பண்றாங்க, அதனாலதான் அது அந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஹைகோர்ட் தானா போகல, ஹைகோர்ட் தானா அந்த கேஸை எடுக்குது, தானா முன் வந்து எடுக்குது.
ம் எடுக்கிறாங்க.
எடுக்கும்போது அந்த அப்படி நீங்க வந்து அது சுப்ரீம் கோர்ட் போ போகணும், இந்த வழக்கு விசாரணை சுப்ரீம் கோர்ட் போகணும்னு அவங்க கோரிக்கை வச்சப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இது மேல்மூட்டு ம முறையீடு அங்கே போய் செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து சிபிஐக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல்முறையீடுக்கு போகிறாங்க. அப்போ ஒரு வழக்கு என்னடா, ஒரு பொண்ணு, அதுவும் பத்து வயசு குழந்தை, அது பாதிக்கப்படுது. அது பாதிக்கப்படுற வழக்குல ஒரு உயர்நீதிமன்றமே முன்னாடி வந்து அந்த கேஸை எடுக்குது. அது சிபிஐக்கு மாற்றணுங்கிற வரைக்கும் போறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து ஆஹ் தமிழ்நாட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இல்லாத வேற ஸ்டேட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை போட்டு நீங்க ஒரு குழு ஒன்று ஃபார்ம் பண்ணி இந்த விசாரணை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லுதுங்களா. இது இது வந்து பாதிக்கப்பட்ட குழந்தை மேல வந்து நம்ம வந்து எவ்வளோ ஒரு அலட்சியமா, ஒரு அரசாங்கம் எத்தனை அலட்சியமா இதை கையாண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, உள்ள இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? இந்த ரெண்டு கேள்வியும் இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு ஆஹ் ரொம்ப ஊன்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஆஹ் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த நாற்பத்தி மூணு வருஷ நாற்பத்தி மூணு மாச ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு எதிரான வன்முறைகள்ங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஆனா எல்லா கேஸ்லயும் என்ன அப்படின்னீங்கன்னா, டைரக்டா அந்தந்த திமுக அந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு கேஸ்லயும் போய் இன்டர்ஃபியர் ஆகிறாங்க. அதுதான் உண்மை. இப்ப ஏன் ஒரு மூன்றரை வருஷம் போயுமே உங்களுக்கு வந்து ஸ்ரீமதி கேஸ்ல அந்த பொண்ணுக்கு நீதியே கிடைக்கல, இறந்து போன குழந்தைக்கு ஏன் நீ இன்ன வரைக்கும் நீதியே கிடைக்கல? ஏன் இந்த ஒரு குழந்தைக்கு நீதி கிடைப்பது, ஒரு பத்து வயசு குழந்தைய ரேப் பண்ணதே மகா மகா கேவலமான ஒரு செயல். அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு ஒரு நீதி கிடைக்கக்கூடாது, சிபிஐக்கு கேஸை நீங்க மாத்தக்கூடாதுன்னு தமிழக அரசு ஏன் பதட்டப்படுது அப்படின்னா தப்பு ஏதோ அரசாங்க சைட்ல, அரசாங்கம் சார்ந்தவங்க சைட்ல அது இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
இல்ல, காவல்துறையாலே இந்த கேஸை எடுத்து நடத்த முடியுன்ற ஒரு பாயிண்ட்ல கூட நம்ம பார்க்கலாம்ல.
சார். நீங்க அப்படியே பாயிண்ட் நீங்க வந்து காவல்துறையால நடத்த முடியும்னா ஏன் வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அந்த கேஸை எடுக்குது? தானா முன் வந்து ஏன் எடுக்கிறாங்க?
இல்ல, சிலர் தப்பு பண்ணிருக்காங்க, இல்ல மறுக்க முடியாது, சில காவலர்கள் தப்பு பண்ணியிருக்காங்க, அதை மறுக்கவே முடியாது.
உங்களோட இன்வெஸ்டிகே ஆ
அதை காரணமா வச்சு காவல்துறைக்கு அந்த அந்த தகுதி இல்லையா? அந்த கேஸை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு திறமை இல்லையா அவங்களுக்கு?
காவல்துறை அப்படிங்கிறது ஸ்டாலின் ஆட்சிக்கு முன், ஸ்டாலின் ஆட்சிக்கு பின் அப்படின்னு அதை நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு சார். ஏன் அப்படின்னீங்கன்னா இன்ன வரைக்கும் நடந்த எல்லா அட்ராசிட்டியுமே நீங்க இது இந்த விசாரணை கைதிகள் மரணம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு க கைதிகளையும் விசாரணை கஸ்டோடியல் டெத்துக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்களே, அந்த விசாரணை கைதி மரணங்கள் எல்லாமே வந்து இந்த நாற்பத்தி மூணு மாசத்துல வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு.
கஸ்டோடியல் டெத்து
ஏன் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து இப்படி சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அதிகரிச்சிருக்குது. அப்படி பாதிக்கப்படுறவங்க எல்லாம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விசாரணை கைதிகளாக போய் இறந்தவங்க மேக்சிமம் யார் அப்படி இருக்காங்க பார்த்தா எல்லாமே விளிம்பு நிலை மனிதர்களாக இருக்காங்க, ரொம்ப வறிய குடும்பத்து மனிதர்களாக இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் தான் என்னன்னா நீங்க வந்து இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்து ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான பெரிய ஒரு தலித் தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த இந்த பக்கம் பெண்களுக்கு எதிரான வன்முறை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
ஒரு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திமுக கூட்டம் ஒண்ணு இல்லை, எங்க பகுதியில தான் நடந்தது ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல போலீஸ் பொண்ணோட அந்த பிசியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க பிரமுகர்கள்.
திமுக பிரமுகர்
அப்ப அங்க பஞ்சாயத்து நடக்குது சார். போலீஸ்க்கே இவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுக நிர்வாகிகள், இந்த கேஸ் இப்படியே விட்டுடுங்க, இங்கேயே இப்படியே பேசி முடிச்சுப்போம், இதை நம்ம பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு அங்க ஒரு ஒரு மணி நேரம் பஞ்சாயத்து நடக்குது.
ம்
அந்த கே அந்த இன்சிடென்ட்ல கனிமொழியும் தமிழ்ச்சங்கபாண்டியன் தான் அந்த நிகழ்ச்சியில அன்னைக்கு கலந்துக்கிறாங்க. அப்ப ரெண்டு திமுக எம் எம்பிஸ், விமன் எம்பிஸ் நடந்துக்கிற அந்த கூட்டத்துல ஒரு பிசி பாதிக்கப்படுறாங்க, பெண் போலீஸ் பாதிக்கப்படுறாங்க. திமுக நிர்வாகிகள் யார் எந்த பொண்ணு அது எல்லா இடத்துலையும் அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறது தான் அவங்களோட பழக்க வழக்கமே. அப்படிங்கும்போது அவங்க இதெல்லாம் பார்க்கும்போது தான் பெண் போலீஸ்க்கு இங்க நீதி கிடையாது. ஒரு பத்து வயசு குழந்தை குழந்தைய ரேப் பண்றது ஒரு கேவலமான செயல் அப்படிங்கும்போது அதுக்கு கூட வந்து நம்ம போராட வேண்டியதாக இருக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீமதி வழக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு வழக்குமே எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா இதுல எல்லாத்துலயுமே என்னன்னா திமுக நிர்வாகிகளோட ஒரு தலையீடு அப்படிங்கிறது இருக்குது.
இல்லை, நான் இதில் இன்னும் கூடுதலாக என்ன கேட்குறேன்னா, கிரைம் ரேட்டை பொறுத்த அளவுக்கு ஓவரால் கிரைம் ரேட்டுன்னு சொல்லி நம்ம அந்த என்சிஆர்பி அறிக்கையில் சுருக்கமாக அந்த செய்தியை மட்டும் சொல்லிடுறேன் நான்.
ம்
நாப் நானூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் கிரைம்ஸ் வந்து ஒரு வருஷம் ஒரு ஒரு லட்சம் மக்கள் இருக்காங்கன்னா அதில் நான் ஐநூறு பேருக்கு மேலே அந்த கிரைமில் ஈடுபடுறாங்க. அதில் குறிப்பாக அதிகமாக இருக்கிற ஹை கிரைம் ஸ்டேட்ஸ்னு எடுத்துட்டோம்னா ஊபி, கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி, பீகார், இதுதான் அதிகமான கிரைம் இருக்கக்கூடிய மாநிலங்கள். அந்த கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கிரைம் இந்த நியூஸ் அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்போ நீங்க சொல்றது போல அண்ணா நகர் சிறுமியை வந்து சிபிஐ வழக்கு மாற்ற விடாம தடுக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்களே, இப்போ அதிமுக ஆட்சி இருந்தா அதே பாயிண்ட் தான் நீங்க சொல்லுவீங்களா? நீங்க அப்ப காவல்துறை வந்து சரியா செயல்படும், காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்ற கேள்வி இதே இப்ப பேசக்கூடிய நீங்க பேச மாட்டீங்களா?
சரி, இல்ல நீங்க வந்து அதான் நான் சொல்றேன், இது வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு முன் ஸ்டாலின் ஆட்சிக்கு பின் அப்படின்னு தான் நான் இந்த காவல்துறையோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நம்ம அணுகிறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா திமுக ஆட்சி காலத்துல வந்து ஸ்டாலினோட இந்த திமுக ஆட்சி காலத்துல உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வீடு இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கஞ்சா யூஸ் பண்றான். அப்பன் டாஸ்மாக்கு அடிமையா இருக்காருன்னா அந்த வீட்டுல இருக்கிற ஒரு ஆம்பளை பையனோ ஈவன் கேர்ள்ஸ் பொம்பளை பிள்ளைங்க கூட கஞ்சா சாப்பிட்றாங்க. இது இன்னைக்கு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தலையாய பிரச்சனை. இப்ப நீங்க இந்த டேட்டா எடுத்ததுல கூட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் பிளேசஸ்ல இருக்காது, நைன்த் பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கும்னு நினைக்கிறேன். இதே டேட்டாவை நானும் பார்த்திருக்கேன். நைன்த் பிளேஸ்லயும் டென்த் பிளேஸ்லயும் தமிழ்நாடு இருக்குது. அப்ப என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் ஆஃப் கிரைம் அதை வந்து அதிகரிக்கிறதுக்கு இப்ப உத்தரப்பிரதேச மாதிரியான ஒரு மாநிலத்துல அதிகரிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு வந்து கஞ்சா மிக முக்கிய காரணம் கிடையாது. அங்க வறுமை ஒரு காரணம், எஜுகேஷன் இல்லாதது ஒரு காரணம். ஸோ காரணங்கள், சமூக காரணங்கள் ஒவ்வொரு ஊர்லயும் மாறுபடுது சார். தமிழ்நாட்டுல இந்த கிரைம் அதிகரிக்கிறதுக்கான மிக முக்கிய காரணமாக என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கஞ்சா. அந்த கஞ்சா கடத்தினவங்கள்ல பல பேர் வந்து, நான் சொல்ற இந்த டேட்டா நீங்க இதை வந்து நான் சொல்வது தவறான தகவல் கொடுத்தா ஏன்னா இந்த திமுக அரசு எல்லாத்து மேலேயும் கேஸ் போடும். ஸோ அதனால நான் சொல்றேன், ரொம்ப எக்ஸாக்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த கஞ்சா கேஸ்ல பிடிபட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த பிடிபட்டவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் அறுபது சதவீதத்துக்கும் மேலானவர்கள் திமுகவோடு தொடர்புடையவர்கள். அதுதான் உண்மை சார்.
ஆஹ் டெல்லியில ஒருத்தரை பிடிக்கிறாங்க. டெல்லியில இருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி டெல்லியில ஒருத்தரை பிடிக்கிறாங்க. அது வந்து ஹண்ட்ரட் கிலோஸ்க்கு மேல கஞ்சா இல்லாம வேற ஒரு பொருள் அது. அங்கிருந்து அதை அவர் எங்கன்னா நாகப்பட்டினத்துக்கு அவர் அதை கடத்துறாரு. அவர் யார், அவர் ஹிஸ்டரி ஜியாகிரபி என்னன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு திமுக நிர்வாகி, நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர். இங்க சென்னைக்குள்ள இந்த ஒரு மூணு வருஷத்துல ரெஜிஸ்டர் ஆயிருக்க கேஸ், போலீஸ் ரெக்கார்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்க கேஸை எடுத்து நீங்க பார்த்தா கூட அதுல வந்து மகன் இல்லாட்டா அம்மா எல்லாருமே அந்த கிரைம்ல இன்வால்வ் ஆயிருப்பாங்க. பாத்தீங்கன்னா அதுல அம்மா வந்து திமுக கட்சியில ஏதாவது கனெக்ட் ஆயிருப்பாங்க, இல்ல ஒரு நிர்வாகியா ஏதோ ஒண்ணு இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க திமுக கவுன்சிலரா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் லெவல் போஸ்டிங்ல அவங்க இருக்காங்க. அதனாலதான் நான் ரொம்ப இது ஆத்தன்டிகேட்டடா சொல்றேன். இந்த கிரைம்ல ஈடுபடுறவங்க யார்? ஒரு ஆளும் கட்சியோட உறுப்பினர்களே இதுல வந்து நிறைய கிரைம்ல ஈடுபடுறதுதான். ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து கஞ்சா, மெத்தமெட்டமைன் மெத்தஃபெட்டமைன் எடுத்துக்கோங்க. ஜாஃபர் சாதிக் எங்க இருந்தாரு? திமுகவோட தானே இருந்தாரு. அப்படிங்கும்போது இந்த அது சர்வதேச லெவல்ல கடத்தல்னாலும் சரி, கிரவுண்ட் லெவல் கடத்தல்னாலும் சரி, மாநிலத்துக்குள்ள இருக்கிற கடத்தல்னாலும் சரி, இதுல பெரும்பாலானவர்கள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அப்போ இந்த போதைப் பொருள் எவ்வளவு புழக்கம் அதிகமாகுதோ அந்த ஊர்ல எல்லாம் அந்த மாநிலங்களில் எல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். அதை ஸ்டாலின் துறை ஸ்டாலினுக்கு கீழே இருக்கின்ற காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறது தான் உண்மை.
இல்ல இப்ப அதிமுக ஆட்சியில போதைப் பொருள் பழக்கம்லாம் இல்லையா, இருந்தது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், அதாவது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அது அதிமுக ஆட்சினாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சினாலும் சரி, பாஜக ஆட்சினாலும் சரி, எல்லா அரசாங்கங்களோட ஆட்சியிலும் போதை அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? போதையே இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒரு தூய்மையான சமூகத்தை உருவாக்குறதுக்கு அப்படிங்கிறது இன்னைய லெவல்ல அது பாசிபிலிட்டி இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கு சர்வதேச அவ அளவுல இந்த கிரைம்ங்கிறது பெரிய அளவுக்கு நெட்வொர்க் இருந்துகிட்டே இருக்கு.
பெரிய மாஃபியா தான் இல்ல?
சரியா? அப்போ நீங்க இங்க இருக்கின்ற இந்தியன் போலீஸ் அண்ட் ஒவ்வொரு ஸ்டேட் போலீஸும் என் ஊர்ல இது பெரிய அளவுக்கு பரவக்கூடாதுங்கிறதுல எவ்வளவு தூரம் நீங்க, ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே தனி விங் இருக்குது இல்லையா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு மது ஒழிப்புக்குன்னு தனித்துறை இருக்கிறது, போதைப் பொருள் கடத்தலுக்கெல்லாம் நீங்க தனித்துறையை வச்சிருக்கீங்க. அப்படிங்கும்போது அந்த நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க, அவங்க எவ்வளவு ஆக்டிவா ஃபீல்ட்ல வேலை பாக்குறாங்களோ அந்த அளவுக்கு நீங்க கடத்துவதை நிறுத்த முடியும்.
இல்ல ஒவ்வொரு நாளும் செய்தி வந்துட்டு தானே இருக்கு. இத்தனை கிலோ மெத்தஃபெட்டமின் எடுத்தோம், இத்தனை கிலோ கஞ்சா நாங்கள் பறிமுதல் பண்ணோம், செய்தி வந்துட்டு தானே இருக்கு. அப்ப நடைமுறை
நீங்க அதை அதைத்தான் நான் சொல்றேன். அந்த செய்தியவே நீங்க எப்படி பிரிக்கணும்னா, திமுகவோடு தொடர்புடைய சாஃபர் சாதிக் அந்த இது என்ன போலீஸ் இங்க அந்த இன்டர்நேஷனல் போலீஸ் இங்க வந்து அது மத்திய அரசுக்கு வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் என்சிபி டிபார்ட்மெண்ட் வந்து அவரை பெரிய அளவுல தேடி கண்டுபிடிச்சு இன்னைக்கு அவர் பல வழக்குகள் அவர் மேல போட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன சார்
அப்படிங்கும்போது அந்த ஜாஃபர் சாதிக்கு முன்னாடி எவ்வளோ இந்த மாதிரி வழக்குகள் பதிவாச்சு?
இல்ல இல்ல கூடுதலா இல்ல ஜாஃபர் சாதிக் கேஸ்லயே ஜாஃபர் சாதிக் மேல இன்னும் நிரூபிக்கப்பட்ட எந்த ஒரு ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படலைன்ற மாதிரி ஒரு விஷயமா பேசிட்டு இருக்காங்களேங்க.
இல்ல போன வாரம் ஒரு ரிப்போர்ட் வந்தது. ஜாஃபர் சாதிக் வந்து தங்கிட்ட வந்த கருப்பு பணங்களை எல்லாம் எப்படி வெள்ளை பணமாக மாற்றினார், அதற்கு தமிழ்நாடோட கல்வித்துறையை வந்து அவர் எப்படி பயன்படுத்திக்கிட்டார் அப்படிங்கிறத வந்து அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. அப்ப நான் இந்த அமலாக்கத்துறை வந்து இப்ப அமலாக்கத்துறை மத்திய அரசோட அமலாக்கத்துறை இதெல்லாம் சொல்லியிருக்குன்னு சொன்னோம்னா இங்க இருக்க உடன்பிறப்புகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அமலாக்கத்துறையினாலே அது வந்து ஆஹ் என்ன சொல்றது பொய் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமலாக்கத்துறை பொய் சொல்லாது. அமலாக்கத்துறை நேர்மையாக எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்கணும். அதை பாஜக கவர்மெண்ட் எப்படி மாத்திக்குது, தான் கூட வந்து சரண்டர் ஆயிட்டா அது வேற மாதிரி டீல் பண்ணும், ஆஹ் சரண்டர் ஆகலைன்னா அது வேற மாதிரி டீல் பண்ணும். அதுதான் வித்தியாசம்னு வச்சுக்கோங்களேன். பட் டிபார்ட்மெண்ட்ஸ் ஒழுங்கா தான் வேலை பார்க்குது, டிபார்ட்மெண்ட்ஸ் ஒழுங்கா தான் வேலை. ஸோ அந்த வகையில வந்து உங்களுக்கு இன்னமுமே வந்து குற்றங்கள் நிரூபிக்கப்படலை அப்படின்னா, குற்றங்கள் ஒரு பக்கத்துல நீங்க சொல்றது ஒரு பாயிண்ட் ஒத்துக்கலாம். என்ன அப்படின்னீங்கன்னா, சிற்றரசன் திமுகவோட தொடர்புடைய ஒருத்தர் வந்து இந்த கேஸ்ல வந்து ஜாதிக் கேஸ்ல வந்து ஜாஃபர் சாதிக் கேஸ்ல வந்து அவர் வந்து அவரோட பெயரை ஆரம்பத்தில் அடிபட்டது.
ம்
உதயநிதி டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் அவரோட பேர் அடிபடலை. அப்ப இதையும் அதையும் கனெக்ட் பண்ண முடியுமா? உதயநிதியோட டெல்லி பயணத்தையும் இங்க நம்ம கோடம்பாக்கம் சிற்றரசு வந்து அவருடைய அலுவலகத்தை எல்லாம் அவர் வந்து இந்த இதெல்லாம் பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்ல, கொரியர் பண்ணுவாங்கல்ல, அந்த கொரியர் கம்பெனியெல்லாம் அவர் நடத்திட்டு இருந்தார். அந்த கொரியர் கம்பெனியில இருந்து தான் இந்த பொருள் எல்லாம் கடத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட் எல்லாம் நியூஸ் பேப்பர்ல வந்தது, செய்திகள்ல வந்தது. சரிங்களா? ஆனா அதுக்கப்புறம் அந்த சிற்றரசுங்கிற ஒரு கேரக்டரே காணாம்.
இல்ல நிரூபிக்கப்பட்டுச்சான்ற ஒரு பாயிண்ட் வரும் வரும்போது அதுக்கான பதில் இருக்கா நம்மள்ட்ட?
என்ன அப்படின்னீங்கன்னா, இல்ல சார், இப்ப வந்து என்னன்னா அமீர் அவரோட பேர் வந்து குற்றப்பத்திரிகையில தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ம் ஆமா,
ஆனா அமீரை விட பரபரப்பாக பேசப்பட்ட இந்த வழக்கோடு மிக நெருங்கிய தொடர்புல இருக்க சிற்றரசு பேரு குற்றப்பத்திரிகையில இல்ல. சோ அங்க என்ன அரசியல் விளையாண்டது அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம், கடவுளை நம்பிக்கிறவர்களுக்கு.
சரி
சரிங்களா? அப்படிங்கும்போது இது என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்க அதான் என்னன்னா ஒரு அரசாங்கம், அது மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ தன்னோட இன்ஃபுளுயன்ஸை நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தான் கட்சியை சேர்ந்த குற்றவாளி அப்படின்றதுனால அதை தப்பிக்க விடுது பாத்தீங்களா? அது எல்லாமே தான் ஒரு சமூகத்துல குற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகளை அதிகம் ஏற்படுத்தி தருகிறது. அதுதான் உண்மை.
சரி ரைட்டு. இன்னொரு நம்ம லா லா அண்ட் ஆர்டர் சம்பந்தமாக பேசுறதுனால கேட்குறேன். நெல்லையில் நடந்த ஒரு நான்கு நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் அது. பட்ட பகலில் நடு ரோட்லேயே வச்சு வெட்டுறாங்க, கோர்ட்டு வாசல்லேயே வச்சு வெட்டுறாங்க, சுற்றி ஏகப்பட்ட போலீஸ் இருக்கிறாங்க. இதுவும் மிகப்பெரிய அளவு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகு சங்கர் ஜிவால் என்ன சொல்றாரு அப்படின்னா, கோர்ட்டுகளுக்கு வந்து துப்பாக்கி அந்த போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்திருக்காரு. இந்த சம்பவத்தை எப்படி அணுகுது திமு அதிமுக?
அதாவது இப்ப அந்த கொலை உண்டவர்கள் அவங்க ஏற்கனவே பல கேஸ்ல கொலையானவர்கள், கொலையில ஈடுபட்டவங்க அப்படிங்கிற ஒரு வாதம் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது. அது அவங்க வந்து தப்பே பண்ணியிருந்தாலும் ஒரு நீதிமன்ற வாசல்ல வச்சு வெட்டுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஏன்னா இது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் கிடையாது.
ஆமா, ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்த சின்ன சம்பவம்.
இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ஆமா ஆமா.
அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப, அதாவது அந்த ஒரு நிகழ்வு நடக்குதுங்களா, இந்த மாதிரியான கொடூர நிகழ்வு அடிக்கடி ஏன் நடக்குது? எப்பயோ ஒண்ணு நடந்தா ஓகே சார், அடிக்கடி, அதாவது ஸ்டாலின் திமுக ஆட்சியில ஏன் இது அடிக்கடி நடக்குது? நீதிமன்ற வாசல்லையே வச்சு வெட்டுறது அப்படிங்கிறது அது ஏன் அடிக்கடி நடக்குது?
அப்போ இது வந்து குற்றவாளிகளோட தவறு. அந்த ஒண்ணு இந்த குற்றவாளிகளுக்கு பின்னாடி இருக்கிற நெட்வொர்க் வந்து திமுகவோட தொடர்புடையதா? இது எல்லாத்தையுமே நம்ம சேர்ந்து பார்க்கணும்.
நீங்க எல்லாத்துக்கும் திமுக திமுகன்னு சொன்னீங்கன்னா என்ன
இல்ல எல்லாத்துக்கும் ஏன் அப்படின்னீங்கன்னா எனக்கு எப்படி அந்த தைரியம் வரும் சார்? ஆம்ஸ்ட்ராங்கை கொள்வதற்கான தைரியம் எனக்கு எப்படி வரும்?
அது ஒரு ரிவெஞ்சா தான் இல்ல?
ஒருவேளை இந்த
ஆம்ஸ்ட்ராங் வழக்குல கூட ரிவெஞ்சுன்ற மாதிரி தான் அந்த இந்த பாயிண்ட் நகரிட்டு இருக்குது.
இல்ல அது அது போலி
இந்த இல்ல இந்த வழக்குல கூட, இப்ப நெல்லை வழக்குல கூட அது ஒரு ரிவெஞ்சா தான் எடுத்திருக்கிறாங்க.
ம் சரி, இப்ப எல்லா
வந்தவங்க அட்வொகேட் அந்த லோகோ போட்ட வண்டியில தான் உட்கார்ந்திருந்ததாகவும் அந்த செய்தி குறிப்புல நம்மளால பார்க்க முடியுது.
அதாவது எல்லா வழக்குக்கு பின்னாடியுமே ரிவெஞ்ச் இருக்கும். இப்ப அந்த திருப்பூர்ல போய் ஒரு ஃபேமிலியில மூணு பேர்த்த வெட்டி கொன்னாங்க இல்லையா?
ஆமா,
அப்போ அந்த அம்மா வந்து சொல்லி அழுதாங்க தெரியுமா?
பல்லடம் தானே சொல்றீங்க?
அந்த சாமிநாதன், அமைச்சர் சாமிநாதன் முன்னாடி தானே அழுதாங்க. ஆஹ் அப்ப சாமிநாதன் அவர் சுத்தி இருந்தோம் நாலஞ்சு பேர்லாம் எப்படி தலையை தொங்க போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பெண் கேட்ட ஒவ்வொரு கேள்வியிலையும் நியாயம் இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
இந்த அரசாங்கம் ஆஹ் ஒரு இதா செயல்பட்டு இருந்தா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. அப்ப இது மொத்த தவறுக்கும் காரணம் அரசாங்கம் தான். யாரு சொல்றாங்க? பாதிக்கப்பட்ட பெண்களே அதுதான் சொல்றாங்க இல்லையா? அப்படிங்கும்போது இங்க என்ன அப்படின்னீங்கன்னா சார், ஒரு கொலை நடப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும். பொருளாதாரம் மிக முக்கியமான காரணமா இருக்கும் எப்பயுமே. இரண்டாவது பகை உணர்வு அப்படிங்கிறது, அந்த வெஞ்சன்ஸ், பழி தீர்க்கணுங்கிற எண்ணம் வந்து எல்லா கொலைகளுக்கு பின்னாடி பழி தீர்க்கிறது தானே இருக்கு. அது அரசியல் கொலையாக இருந்தாலும் சரி, சாதாரண கொலையா இருந்தாலும் சரி.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப உளவுத்துறையை உளவுத்துறையை நீங்க எடுத்துக்கோங்களேன், அவங்களால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா கிரைம்ஸும் ஸ்மெல் பண்ண முடியுமா? நடக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? முடியாது இல்ல.
சரி, இப்ப வந்து
அப்படி நீங்க எந்த அடிப்படையில் நீங்க திமுகவே நீங்க மையப்படுத்தி பேச முடியும்? நீங்க
இது நீங்க வந்து ஒரு இல்ல நீங்க ஒரு ஆட்சியில ஒரு கிரைம் அப்படிங்கிறது வந்து அதிக அளவுல நடந்தது அப்படின்னா, இப்ப ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதவியேற்ற போது சொன்னாங்க, நமது கழக அரசு ஆட்சி வந்தது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லா ரவுடிஸும் ஆந்திராவுக்கு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு. அது அந்த அப்படி ஒரு ஒரு தில்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சட்டமன்றத்துல சொல்றாங்க அப்படின்னா அப்போ அது எவ்வளவு தூரம் அந்த ஒரு கட்ஸ் வேணும். அது அவங்க தனிப்பட்ட ஆளுமையை மட்டும் சொல்றது கிடையாது, என்னுடைய நிர்வாகம் இப்படித்தான் இருக்குன்றதையும் சேர்த்துதான் சொல்றாங்க. நான் வரேன், வந்ததுனால எல்லா ரவுடிஸும் வேற ஸ்டேட்டுக்கு போறாங்க அப்படின்னா இனிமேல் இங்க ரவுடி ஆட்சி நடக்காது அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்றாங்கன்னா அப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நடந்த கருணாநிதி ஆட்சி காலத்துல இங்க ரவுடிசம் ஓங்கி இருந்தது. அதுதான் அவர்கள் பத்து வருஷம் வீட்டுக்கு போறதுக்கு அன்னைக்கு மிக முக்கிய காரணமா இருந்துச்சு. திமுக ஜென்ரலாவே இங்க நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிசம் அதிகமாக இருக்கும்.
இது ஒரு நெரட்டிவா நீங்க செட் பண்றது தானேங்க அது.
இது சார், இந்த narrative not coming from us, ஏடிஎம்கேல இருந்து வர்றது கிடையாது. இந்த ஒப்பீனியன் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட இருந்து வர்றது. இப்போ திமுக ஆட்சி வந்தா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து ரவுடிசம், ஏன்னா இந்த கட்சி கட்சியோட அடிப்படை அப்படிங்கிறதே ரவுடிசம், அது ஒண்ணு. ரெண்டாவது, திமுக வந்தா காஞ்சி காஞ்சிரும், பூமி காஞ்சிரும், தண்ணி கிடைக்காது.
அது இந்த மாதிரி போய் இந்த மாதிரி போயிட்டு போச்சு இல்லை
அப்படிங்கிறது. அது இந்த முறை பொய்த்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னா போன முறை பொய்க்கல, அது தெரியுமில்ல உங்களுக்கு. போன முறை தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள்ல மூணு லட்சம் ஹெக்டேர் பயிரெல்லாம் கருகி போச்சு. ஸோ இவங்க வந்தாலே பயிர் கருகும். அப்ப இதை நான் மக்கள் தங்களோட அனுபவத்துல இருந்து தான் சில விஷயங்களை சொல்றாங்க.
இல்ல, மக்கள் கருத்தை வந்து விவாதிக்கிறது ஒரு கட் ஒரு பாயிண்ட் வச்சுட்டா கூட கருத்து உருவாக்கம் யார் செய்யறா அப்படிங்கிற ஒரு கேள்வி நகரும் பொழுது உங்களை போன்ற எதிர்கட்சிகள் தான் நான் செய்யறதுன்னு கேட்கறேன்.
என்னன்னா இது இல்ல இல்ல அதாவது இந்த மாதிரி நேரேட்டிவ்ஸ் எல்லாம் போதும் இந்த நேரேட்டிவ் செட் பண்றது அப்படிங்கிறதே வந்து பிஜேபி கொண்டு வந்தது. இந்த மாதிரி பொய் பொய்யா வாட்ஸ்அப் தகவல்களை அனுப்புறது எல்லாமே. அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா யார் இன்னைக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை மத்தியில காங்கிரஸ் பண்ணாது. அண்ட் இங்க ஸ்டேட்ல வந்து அதிமுக பண்ணாது. Because both Congress and A D M K ரெண்டு பேருமே மிதவாதிகள் எல்லா விஷயங்கள்லையும். மதத்திலேயோ இல்ல சாதியிலேயோ இல்ல வேற எந்த ஒரு சோசியல் கிரைம் மாதிரி இருக்கிற விஷயங்களோ எக்ஸ்ட்ரீமிஸ்டா இந்த ரெண்டு பார்ட்டியுமே இருக்காது. அண்ட் டிஎம்கே அண்ட் பிஜேபி இவங்க எல்லா விஷயங்களையுமே எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தான். இப்ப அவங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசுறாங்க, ஆஹ் முஸ்லீம்களுக்கு எதிராக பிஜேபி பேசுது அப்படின்னா இவர்கள் பார்ப்பனர்களுக்கு எதிராக பேசுவார்கள், அவ்வளவுதான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வெறுப்பு அரசியலை மையமா வச்சுதான் அரசியல் கட்சியவே கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, நீங்க இந்த ஒப்பீடு தவறுன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இஸ்லாமியர் வெறுப்பு அரசியல்ன்றது வேற.
ஆஹ்
இங்க யாரும் பார்ப்பன வெறு வெறுப்பு அரசியல் யாரும் நடத்தல. சித்தாந்த அடிப்படையில நீங்களும் அந்த சித்தாந்தம் திராவிட சித்தாந்தம் தான் நீங்களும்.
இல்ல, அதாவது பார்ப்பன வெறுப்பு அப்படின்றதுன்னா நீங்க என்னோட மெமரி is correct.
என்ன அடிப்படையில நீங்க அதை மையப்படுத்துறீங்க? இங்க யாரும் வாழக்கூடாதுன்னு சொல்லல, நாட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லல, பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லல.
இல்ல இல்ல நீங்க வாழ வாழக்கூடாதுன்றத விட இவங்க இருங்க இருங்க நீங்க சொல்லுங்க முடியுங்க.
இல்ல, இவ்வளவு விஷயம் எதுவுமே சொல்லாத ஒரு கட்சியை நீங்க இப்படி சொல்லக்கூடாதுல்ல.
அதாவது இவங்க ஃபர்ஸ்ட் பதவி ஏற்கிறார்கள், ஸ்டாலின் தலைமையிலான அரசு அந்த இருபத்தி ஒண்ணுல மேல பதவி ஏற்கிறாங்க. அன்னைக்கு இந்த திமுக காரர்கள் எல்லாரும் எழுதிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சொன்னீங்களா நேரேட்டிவ் செட் பண்றாங்க செட் பண்றாங்க. அப்ப அந்த நேரேட்டிவ் செட் பண்றதுக்குன்னு திமுக பெய்டு ஜேர்னலிஸ்டிங் இருக்காங்க, திமுக பெய்டு ஊடகவாதிகள் இருக்காங்க, திமுக பெய்டு முற்போக்காளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க இங்க இருக்காங்க, சரிங்களா? அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இது பார்ப்பனர்கள் இல்லாத முதல் சட்டசபை எழுதுனாங்க சார், எழுதுனாங்க. அதில் பெரிய புலகாங்கிதம் அடைஞ்சிட்டாங்க. அப்ப இவங்க வந்து என்னன்னா இந்த இன்க்ளூசிவ் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எப்பயுமே வெறுப்பை முன் வச்சுதான் போறாங்க. இப்ப அவங்க அளவுக்கு வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இஸ்லாமியர்களை நாங்கள் வெல்லுவோம் வெட்டுவோம் குத்துவோம்னு பிஜேபிக்காரன் பேசுற மாதிரி டிஎம்கே இங்க பேச முடியாது. அது ஒண்ணுதான் இங்க பிரச்சனை.
அவங்க தான் ஓப்பனாக டிக்ளேர் பண்றாங்க, சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள் ஓப்பனாக தான் டிக்ளேர் பண்றாங்க.
இது சிறுபா இந்த சிறுபான்மையின பாதுகாவலர் சிறுபான்மையின பாதுகாவலர்னு சொல்றேன். இன்கேஸ் நெக்ஸ்ட் டைம் இது ஒரு அவங்க ஒரு லிட்மஸ் டெஸ்டா கூட வச்சுக்கட்டும்.
சரி,
அடுத்த முறை நீங்க இருபத்தி ஆறுல தேர்தலில் நிற்கும் போது அந்த காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி இவங்க கூட ஒட்டிக்கிட்டே இருக்குல்ல, அந்த கட்சியை கழட்டி விட சொல்லுங்க. காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சியே கலட்டி இல்ல இல்ல நாங்க கூட்டணி அமைக்கிறோம் இல்ல, அது செகண்டரி.
நீங்க கூட என்ன இருப்பீங்களா?
ஆனா காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சியை கலட்டி விட்டுட்டு அந்த நேரத்திலையும் காங்கிரஸ் கலட்டி விட்ட பின்பம் சிறுபான்மையினரும், அது போத் முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ், இன்னும் இருக்கிற மைனாரிட்டிஸ் எல்லாரும் இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நீங்க அன்னைக்கு சொல்லுங்க.
மைனாரிட்டிஸ் எல்லாமே.